அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் மாலை நேரத்தில் செய்ய வேண்டிய அற்புதமான ஒரு வழிபாட்டை பார்க்கலாம். நாளைய தினம் ஹோலி பண்டிகை, ஹோலிகா தகனம் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்த பிரகலாதா அப்படின்றவரை நமக்கு தெரியும். அவருடைய அப்பா தான் இரண்யகசிபு. இந்த இரண்யகசிபுக்கு பார்த்தீங்கன்னா தெய்வ நம்பிக்கை என்பது கிடையாது. ஆனால் பக்த பிரகலாதா எப்பொழுதும் நாராயண பக்தியோடு நாராயணா நாராயணா அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார். இது அந்த இரண்யகசிபுக்கு பிடிக்கல. அதனால் இந்த மாதிரி நாராயண ஜபம் எப்பொழுதும் வீட்டில் செய்து கொண்டிருந்தால் அந்த வீட்டில் நாம் எப்படி இருப்பதுன்னு சொல்லிட்டு இந்த தன்னுடைய பிள்ளையாகிய இவனை எப்படியாவது நாராயண பக்தி இல்லாமல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மலை மேலே கொண்டு போய் அங்கிருந்து கீழே விழச் செய்வாங்க. அப்பொழுதும் நாராயணர் காப்பாற்றிடுவார். நிறைய பாம்புகள் நிறைந்த இடத்துல விடுவாங்க. அப்பொழுதும் நாராயணர் காப்பாற்றி விடுவார். இந்த மாதிரி கடலுக்கு நடுவில் கொண்டு போய் விட்டாலும் நாராயண பக்தியால், நாராயண நாமத்தினால நாராயணர் இந்த பக்த பிரகலாதாவை காப்பாற்றிட்டே வருவார். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த இரண்யகசிபினுடைய தங்கை ஹோலிகா அப்படின்னு பேர். அவங்க ஒரு ராட்சசி. அவங்க கிட்ட சொல்லுவாங்க இந்த மாதிரி அப்படின்னு சொன்ன உடனே அண்ணனுடைய கஷ்டத்தை பார்க்க முடியாமல் நீ என்னிடத்தில் கொண்டு வா, நான் அவனை நாராயண பக்தி இல்லாமலேயே செய்து விடுகிறேன் அல்லது அக்னிக்கு இரையாக்கி விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோலிகா அப்படின்ற பெண் சொல்லுவாங்க. இந்த ஹோலிகாவுக்கு ஒரு வரம் உண்டு. அந்த ஹோலிகா எதை தொட்டாலும் அது அக்னியாக மாறிவிடும். தானே அக்னியாக மாறி மறுபடியும் அந்த ராட்சச ரூபத்தை பெறுகின்ற சக்தி அக்னி பகவானிடமிருந்து இந்த ஹோலிகா பெற்றதினால இந்த ஹோலிகா இடத்துல பக்த பிரகலாதனை கொண்டு விடுவாங்க. அந்த ஹோலிகா கிட்ட ஒரு போர்வை இருக்கும். அந்த போர்வையை போர்த்தி கொண்டால் அக்னி எதுவுமே செய்யாது. அந்த போர்வை அப்படின்றது அந்த ஹோலிகாவுக்கு ஒரு கவச்ச குண்டலம் மாதிரி. அதனால இந்த பக்த பிரகலாதனை கொண்டு வந்து விட்ட உடனே அந்த போர்வையை போத்தி கொண்டு மடியில இந்த பக்த பிரகலாதனை அமர வச்சு அக்னியை தபஸ் பண்ணுவாங்க. அக்னி ஜுவாலையாக எரியும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த பக்த பிரகலாதன் இரண்டு கைகளையும் கூப்பி, ரொம்ப சின்ன குழந்தை, நாராயணா நாராயணா அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த போர்வையாகப்பட்டது ஹோலிகா போத்திட்டு இருப்பாங்க இல்லையா, காற்றின் காரணமாக அந்த ஹோலிகா மேலே இருந்து அது விலகி இந்த பக்த பிரகலாதா மேலே விழுந்துடும். அதனால் அந்த ஹோலிகா என்று சொல்லப்படுகின்ற ராட்சசி தும்சமாயிடுவாள் அக்னிக்கு.
இந்த மாதிரி நமக்கு இருக்கின்ற காம, குரோத, குளோப, மோக, மத மாச்சரியங்கள் என்று சொல்லப்படுகின்ற எண்ணங்களை பொசுக்குவதாக இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. இதில் பார்த்தீங்கன்னா கலர்களை வந்து எல்லாரும் தெளிச்சுப்பாங்க. வசந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, வசந்தோற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சள் நீரை கொண்டு தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்வாங்க. கிருஷ்ணரும் வந்து அவருடைய காலத்தில் கோபிகைகளுடன் இந்த ஹோலியை வந்து கொண்டாடினதாக நமக்கு புராணங்கள் சொல்லுகின்றது. ஈஸ்வரர் பார்வதியும் இந்த ஹோலியை வந்து அவர்கள் மஞ்சள் நீர் கொண்டு, அதாவது ஒருவர் மேலே ஒருவர் வந்து ஊற்றி கொண்டு இந்த ஹோலியை கொண்டாடினதாக நமக்கு புராணங்கள் சொல்லுகின்றது. இப்படி இருக்க அந்த ஹோலிகா வந்து தகனமாக்கப்பட்டாள். இந்த காலத்திலேயும் அந்த ஹோலிகா மாதிரியான குணம் கொண்ட ராட்சசர்களினுடைய அந்த திருஷ்டி தோஷங்கள், அவர்களுடைய அந்த எண்ணங்கள் நம்மேல் விழாமல் இருப்பதற்கு ஹோலிகா தகனத்தை இன்றைய தினம் மாலை நேரத்தில் செய்து நாளைய தினம் வந்து இந்த கலர்களை வந்து அதாவது ஒருவருக்கு ஒருவர் வந்து தெளித்து கொள்வார்கள். ஆனால் இப்போ வருகின்ற கலர்கள் எல்லாமே கெமிக்கல் கலந்ததாக இருக்குது. முன்காலங்களில் பார்த்திங்கன்னா இப்போது இந்த சங்கு பூவை தண்ணீரில் போட்டு விட்டோம்னா அது ப்ளூ கலர் தண்ணியாக மாறும். அதே மாதிரி மஞ்சள், அதே மாதிரி குங்குமம், அதே மாதிரி சந்தனம், இந்த மாதிரி செம்பருத்தி பூ, இதெல்லாம் வந்து அதாவது கலர்களுடைய பூக்களை தண்ணீரில் போட்டால் அந்த தண்ணீர் வந்து அந்த மலரினுடைய கலரையே பெற்றிருக்கும். அது வந்து எல்லார் மேலேயும் ஊற்றிக்கொள்வார்கள் ஒருவருக்கு ஒருவர். எதனால் அப்படின்னு கேட்டால் இந்த காலம் வசந்த காலம் வந்து வெயில் அதிகமாக இருக்கும், மனசு வந்து ரொம்ப சஞ்சலமாக இருக்கும். இந்த மாதிரி வசந்தங்கள் செய்யும்போது மனசு வந்து திருப்தி அடையும், சந்தோஷமடையும். நம் உடலில் இருக்கின்ற தோள்களில் வந்து மாற்றம் ஏற்படும். ஏன்னா காலநிலை மாற்றத்திற்கு ஏற்றாற் போல நம்முடைய உடலும் வந்து அதற்கு ஏற்றாற் போல மாறுபாடு காணும். இந்த மாதிரி தண்ணீர் ஊற்றிக்கொள்ளும் போது அது வந்து சமநிலைப்படும். இதனால தான் இந்த மாதிரியான ஒரு பருவங்களை வந்து வச்சாங்க. இது வந்து நம்ம நாட்டில் கொஞ்சம் குறைவு அப்படின்னு சொல்லலாம். வடநாட்டில் வந்து கொண்டாடுறாங்க. எங்கே கொண்டாடினாலும் இது வந்து புராணத்தில் நமக்கு சொல்லப்பட்ட கதை. பக்த பிரகலாதன் வந்து நாராயண பக்தர். ஒரு முறை அவர் வந்து குருகுலத்தில் எல்லாரிடத்திலேயும் ஒரு வாழைப்பழத்தை கொடுத்து, யாருக்கும் தெரியாமல் நீங்கள் இதை உண்ண வேண்டும், யாரெல்லாம் உண்றீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும், குருகுல வாசத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் மறுநாள் வந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்க. பக்த பிரகலாதா மட்டும் சாப்பிடாமல் கொண்டு வந்து குரு கிட்ட கொடுத்தார். ஏன் யாரும் இல்லாத இடம் உனக்கு கிடைக்கலையா அப்படின்னு குரு கேட்ட உடனே, தெய்வமாகிய அந்த பரம்பொருள் எல்லா இடத்திலேயும் நிறைந்து இருக்கும்போது அவருக்கு தெரியாமல் நாம் எதையும் செய்ய முடியாதே அப்படின்னு சொன்ன உடனே அந்த குருவே வந்து ஆச்சரியப்பட்டு போனார் இந்த பக்த பிரகலாதாவினுடைய அந்த பக்தியை.
அந்த பக்த பிரகல்லாதாவினுடைய பக்தி போல நம்முடைய பக்தியும் இருக்க வேண்டும். ஹோலிகையினுடைய அந்த மனம் போல, அவளுடைய அந்த எண்ணங்கள் போல தீயில் வந்து நாம் பொசுக்கணும் அந்த எண்ணங்களை அப்படின்றதுக்காக இந்த ஹோலிகா தகனத்தை மாலை நேரத்தில் வீட்டிற்கு திருஷ்டி இருக்கக்கூடியவர்கள், குழந்தைகள் இருக்கக்கூடியவர்கள் இதை வந்து செய்வாங்க. நாம் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சிட்டிகை கடுகு எடுத்துக்கொண்டு நம் வீட்டிற்கு வந்து 3 முறை வடமிருந்து இடமாக, இடமிருந்து வலமாக, மேலிருந்து கீழாக நாம் வந்து திருஷ்டி கழிச்சுட்டு, அது வந்து ஊரில் சிலர் பார்த்திங்கன்னா ஹோலிகா தகனம் அப்படின்னு ஊரெல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல செய்வாங்க. சிலர் வீட்டுக்கு முன்னாடி செய்வாங்க. அந்த மாதிரி செய்தால் அதில் போட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா நாமளே வந்து அந்த கொட்டாங்குச்சி வந்து அதை நல்லா வந்து அக்னி எழுப்பி அதில் போடலாம் இந்த கடுகை. இதனால் வீட்டிற்கு திருஷ்டி இருக்காது. அடுத்து பார்த்திங்கன்னா கொப்பரை தேங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து எடுத்துக்கோங்க. அதில் கற்பூரம் வச்சுக்கோங்க. நல்லா வீட்டுக்கு அதே மாதிரி மேலிருந்து கீழாக, கீழிருந்து மேலாக சுற்றிட்டு அந்த அக்னியில் போட்டுடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய், நல்ல பெரிய தேங்காய் எடுத்து வீட்டிற்கு வந்து முழுவதுமாக சுற்றிட்டு, நீங்கள் வந்து எங்கேயும் அக்னி இல்லை அப்படின்னாலும் இந்த கொப்பரை தேங்காய் கற்பூரம் வச்சு நல்லா சுற்றிட்டு, கற்பூரத்தை வந்து எரிக்கக்கூடாது. அப்படியே வெறும்ன கொப்பரை தேங்காய் ஒரு பாதி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 3 கற்பூரம் பிள்ளைகள் வந்து போட்டுடுங்க. இதையும் சுற்றிட்டு ஒரு பக்கத்தில் வச்சுக்கோங்க. கடுகையும் சுற்றிட்டு அதிலேயே போட்டு வச்சுடுங்க. ஒரு தேங்காயும் நல்லா சுற்றிட்டு அதில் போட்டு வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு பக்கமாக இருக்கட்டும். அடுத்து கருப்பு துணி ஒரு 3 பீஸ் கிழிச்சு எடுத்துக்கோங்க, காட்டன் துணியாக. இந்த 3 துணிகளையும் வந்து அதாவது எண்ணெயில் வந்து நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தேங்காய் எண்ணெய், கடுகு எண்ணெய், நல்லெண்ணெய், இந்த மாதிரி ஏதோ ஒரு 3 எண்ணெய்களில் இந்த கருப்பு துணி 3ஐயும் வந்து முக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த 3ஐயும் கையில் பிடித்து கொண்டோ அல்லது ஒரு தட்டில் வச்சோ வீட்டுக்கு வந்து திருஷ்டி சுத்துங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து வந்து எரிச்சிடுங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி செய்யும்போது வீட்டிற்கும் வீட்டில் உள்ளவர்களுக்கும் எந்த விதமான திருஷ்டி தோஷங்களும் அண்டாது. இந்த ஹோலிகா போன்றவர்கள் இந்த உலகத்தில் இன்னமும் வந்து இருக்கத்தான் செய்கிறாங்க. அதாவது மனிதர் ரூபத்தில் இருக்கிறாங்களே தவிர உள்ள வந்து அந்த அரக்க குணங்கள் என்பது இருக்குது. ஏன்னா அவர்களுடைய அந்த சக்தி இந்த இயற்கையில் வியாபிச்சு இருக்கு. அதனால் மனிதர்களாக பிறந்தாலும் அரக்க குணம் கொண்டவர்களும் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. பார்ப்பதற்கு மனிதர்களாக இருப்பாங்க. முன்காலத்தில் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் தனி, அரக்கர்கள் தனின்னு இருந்தாங்க. இப்போ மனிதர்களிலேயே அனைத்து குணங்களும் இருக்குது. அவர்களுடைய அந்த பார்வை அல்லது அவர்களுடைய எண்ணங்கள் நமக்கு வராமல் நம்முடைய வாழ்க்கை சௌக்கியமாக வாழ்வதற்கும் திருஷ்டி இல்லாமல் இருப்பதற்கும் இன்றைய தினம் வந்து எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வந்து நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி கொளுத்தி விட்டுடுங்க. அந்த கொளுத்தின பிறகு வருகின்ற அந்த சாம்பலை மறுநாள் வந்து முறத்தில் வாரி கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது கூட திருஷ்டிகள் அகலாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த எரிய வச்சோம் இல்லையா, அதில் வருகின்ற சாம்பலை வீட்டில் இருப்பவர்கள் வைத்து கொண்டாலும் அவர்களுக்கு எந்த விதமான தோஷங்களும் அண்டாமல் இருக்கும். அதனால் இன்றைய தினம் இந்த விதத்தில் செய்யும்போது அனைத்து சௌக்கியங்களும் உண்டாகும். மற்றும் ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகாபெரியவாச்சரணம்.